Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கார்ஸுங்க. கிருஷ்ணா கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லங்க. Puluvapatti சிக்னல்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள கார் மட்டும் வச்சிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கார்ஸ் மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வாழ்க வளமுடன். வணக்கம்.
நன்றிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கார்ஸ் வந்து திருப்பூரில் எத்தனை வருஷமாக பண்ணிருக்கீங்கண்ணா?
நாங்கள் வந்து இருபத்தெட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இருபத்தெட்டு வருஷம் பண்ணிருக்கீங்க. உங்கள் பேர் சொல்லி அறிமுகப்படுத்திங்க.
ஆ ஆமாங்க பிரதர். Krishna Cars திருப்பூருங்க.
ஓகேங்க. தோட்டத்துக்குள்ளேயே வச்சுருக்கீங்களா இருக்குங்கண்ணா?
என்ன நம்ம தோட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கும் பிரதர்.
ஓகே ஓகேங்க.
பிரதர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸு, மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி வந்து நாங்கள் சொன்ன மாதிரியே தான் வண்டி இருக்கும்.
ஓகே
அதாவது வியாபாரத்துக்காக அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டோம்.
ஓகே
இருக்கிற கண்டிஷன் சொல்லிடுவோம். ஒரு கஸ்டமர் வண்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா எனக்கு பத்து கஸ்டமர் ஏடாயிரும்.
ஓகே.
என்னென்னா நம்ம பொருள் அது மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
தரமாக இருக்கும், அவங்களே ரெஃபர் பண்ணிடுவாங்க.
தரமான வண்டியாக இருக்குது. ஆ ஆமாங்க, அவரே அவங்களே ரெஃபர் பண்ணி அவங்களே கஸ்டமர் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தேழு வருஷம் பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாங்க, கஸ்டமர் ஒரு பத்தாயிரம் கஸ்டமர் இருப்பாங்க.
எவ்வளோ கஸ்டமர் இருப்பாங்க?
ஆ ஆமாங்க
பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களே ரெஃபர் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர்.
பிரதர். என் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கார் எடுத்த கஸ்டமர்கிட்ட கூட ஃபீட்பேக் கேட்கலாம், ஜெனினாக இருக்கும்.
ஓகே ஓகே. சூப்பர். தரமானதை வச்சுருக்கீங்க எல்லாமே. இப்போ எக்ஸாக்டாக லொக்கேஷன் என்ன அமைஞ்சிருக்கு?
ஆ ஆமாம் பிரதர். எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூலுவட்டி சிக்னலுங்க.
ஓகேங்க.
பெருமாநல்லூர் போகிற வழியில் பிஎன் ரோடு வழியில் வந்தீங்கன்னா பூலுவட்டி சிக்னலில் லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் Thiurmuruganpoondi ரோட்டில் வந்தால் ரைட் சைடு போர்டு இருக்கும்.
ஓகே
அந்த கட்டில் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம நேராக நம்ம தோட்டத்துக்கே வந்துடுங்க.
ஓகே. அதே மாதிரி வந்து பூண்டிலேருந்து வந்துக்கலாம்.
பூண்டியிலிருந்து Thiurmuruganpoondi வந்தாலும் Mahindra Water Tank இருக்குங்க.
ஓகேங்க.
வாட்டர் டேங்கை ஒட்டி ஃபஸ்ட் லெஃப்ட்டுங்க.
ஃபஸ்ட்டுக்கு பூண்டி சிக்னலுக்கு முன்னாடியே லெஃப்ட் கட் பண்ணினா போர்டு வெளியவே இருக்குங்க.
ஆ ஆமாங்க, போர்டு வெளியவே இருக்குங்க.
கிருஷ்ணா கார்ஸ்னு இருக்குது.
ஆ ஆமாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பிஎன் ரோட்லேருந்து வந்துக்கலாங்க, பூண்டிலேருந்து வந்துக்கலாம். So Avinashi road to P N road touch பண்ணுற ரோட்டில் பார்த்தீங்கன்னா பூண்டி ரிங் ரோட்டில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆமாம்
ஸோ கிருஷ்ணா கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி வருஷம் பண்ணிருக்கீங்கன்னா தரமான காசு மட்டும் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க
சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள காசு தான் வச்சுருக்கீங்க.
பிரதர், எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டு கார்டு தான் வச்சுருக்குறேங்க.
ஓகே. அதுவும் சிங்கிள் ஓனர் காசு நிறையா வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகே. நான் பார்த்தீங்கன்னா என்னென்ன பட்ஜெட்டுக்கு என்ன பேசல உள்ள போய் பார்த்துலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
வா மக்கள், டேட்டா உள்ள போய் பார்த்துலாம்.
இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலீரோ பி சிக்ஸ் ஆப்ஷனலுங்க. Top end model, Coimbatore registration வண்டி வண்டி, ஐம்பத்தையாயிரம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸுங்க.
Top and model,
White colour, extra A B S airbag வந்து வரும். எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டிருக்கிறாங்க. டாப் எண்ட் மாடலுங்க.
லோ கிலோமீட்டர், நல்லா கரும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ப்ராப்பர்.
சூப்பர்ண்ணா.
நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு பிரதர்.
ஓகேங்க. பால் எல்லாம் தெளிவாக இருக்குங்க.
ஆ ஆமாங்க, எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
நாலு டைமும் எப்படி இருக்குண்ணா? பெஸ்ட்டாக இருக்குண்ணா.
நாலு டயரை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க. ஓவரால் லுக்கு நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா?
ப்ரைஸ் வந்து கஸ்டமர் வந்து பத்தே கால் ரூபா கேட்டிருந்தாங்க பிரதர். இப்போ நெகோசியபிள் பண்ணி ஒன்பதே முக்கால் ரூபா ஃபைனல் கொடுப்பாங்க.
ஒம்பதே முக்கால் ரூபா.
ஆ ஆமாங்க.
ஓகே. லோன் போய்க்கலாங்கண்ணா.
லோன் வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நைன் லேக்ஸ் லோன் வாங்கிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Mahindra Scorpio V L X top end வேரியண்ட்டுங்க. Dual air bag, A B S brake, alloy wheel, Touch screen system, new seat cover, leather seat cover போட்டிருக்கிறாங்க. வண்டி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, சிங்கிள் ஓனர்.
நீட் நீட்டாக இருக்குங்க.
எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
டயர் பாயிண்ட் நல்லா இருக்குங்கண்ணா.
டயர் பாயிண்ட் நல்லா இருக்குங்க. ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும் டயர் பாயிண்ட்.
மகேந்திரா ஸ்கார்பியோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாங்க சார்.
ஸோ ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் பண்ணலாங்க. செவன் டுவெண்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க.
நெகோசியேட் பண்ணிக்கலாம். லோன் போய்க்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
லோன் வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சுசுகி எர்டிகா ஜெட்டிஐ எஸ்விஹெச்எஸ்ங்க.
ஓகேங்க.
சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், கம்பெனி சர்வீஸுங்க. லெதர் சீட் கவர் இருக்குது, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் ஆகலை. வண்டி சுத்தமாக இருக்குங்க. இந்த டிக்கில் மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்கும். மித்தபடி எதுவும் வண்டியில் ஒன்றும் வேலையெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகேண்ணா. எர்டிகாவுக்கும் நிறைய வரவேற்பு இருக்குங்க.
ஆ ஆமாங்க. செவன் சீட்ரு, மைலேஜு மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுங்க.
ஆமாம்,
எர்டிகா தான் பெஸ்ட்டு செவன் சீட்டில், silver colour.
அது white silver colour சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
பிரதர் இது வந்து எட்டு ஐம்பது கேட்குறாங்க பிரதர். ஒரு எட்டே கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க.
ஓகே. செவன் சீட்டு எர்டிகா நீட்டாக இருக்குது.
ஆ ஆமாங்க.
லோன் போய்க்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாங்க. சிக்ஸ் லேக் டு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் பார்த்துலாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் அஸ்ட்ரா ஓங்க, டாப் எண்ட் மாடல், நாலு ஏர் பேக் வர்ற வண்டிங்க.
நாலு ஏர் பேக் வருங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனருங்க. ஒன்று அஞ்சு ஓடி இருக்கு. Company service his record, leather seat cover, touch screen system, inbuilt music system எல்லாமே இருக்குங்க. அலாய் வீலு, ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ஒயிட் கலரு, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, செகண்ட் ஓனர்.
Second owner.
ஆமாங்க, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ். இப்போ இது விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரரூபா கோட் பண்ணுறாங்க. அஞ்சு ஐம்பது அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா, சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு லட்ச ரூபா மட்டும் லோன் பண்ணிக்கலாம்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் லோன் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க, ஃபைவ் லேக் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. அடுத்ததுண்ணா?
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Tata Tiago X T variant, one point five Revotron engine, diesel.
ஓகேண்ணா. Diesel ஃபோர் ஜீரோ டபுள் five.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. பட்டுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஓனர், ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு டயர் நியூ டயர் போட்டாங்க. Leather seat cover, touch screen system எல்லாமே இருக்கும்.
பார்த்தீங்கன்னா டீசல் வண்டியில் லோ மைலேஜுங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர்.
வண்டி குவாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது.
Tyre point new tyre போட்டாங்க பிரதர்.
New tyre.
ஆ ஆமாம்.
ஓகே. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ப்ரைஸ் வந்து நாலே கால் ரூபா கேட்குறாங்க பிரதர். ஃபோர் டென் ஃபைனல் பண்ணலாங்க.
ஃபோர் டென் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க. லோன் வந்து மூணே கால் டு மூணாயிரரூவா லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா மூணே கால் டு மூணாயிரரூவா லோன் பண்ணிக்கலாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாங்க.
சூப்பர்.
எல்லா வண்டியுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாங்க.
எல்லா வண்டியுமே பண்ணிக்கலாம். ஓகே.
ஹோண்டா அமேஸ் எஸ்எக்ஸ் ஐடிடெக்ஸுங்க, ஐடி டெக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், டீசல், அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எஸ்எக்ஸில் ஏர் பேக்கு ஏபிஎஸ் வந்துடும். அலாய்ஸ் வந்து அவுட்டில் ஃபிட் ஃபிட்டட் பண்ணியிருக்கிறாங்க பிரதர். ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்கும். Auto climate A C, touch screen system extra fit பண்ணியிருக்கிறாங்க. அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லெதர் சீட் கவர் இருக்கும்.
நீட்டாக இருக்குங்க, பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ ஆமாங்க. நம்மளது எல்லா வண்டியுமே இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க பிரதர். எல்லாம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தானே, நீட்டாக இருக்கும்.
அது எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஆமாங்க. டொக்கோமோ டயர் நாலு டயர் நியூ டயருங்க. Company proper service brother. T N twenty three registration, Vellore registration. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டி நீட்டாக இருக்குங்க.
ஆ ஆமாங்க. அஞ்சு ஐம்பது ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க பிரதர். ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க.
ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க. அஞ்சு ரூபா லோனே பண்ணலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக் லோன் பண்ணி தர்றாங்க.
ஓகே. ஸோ நம்ம வந்து எல்லா வண்டியும் இன்டீரியர் காட்டல, ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாக இத்தனை கார் இருக்குங்க இல்லைங்கண்ணா.
ஆ ஆமாங்க. டைம் அதிகமாக இருக்குங்க. வீடியோ பார்க்குறக்கே போர் அடிக்கும் பிரதர், ஸ்கிப் பண்ணி விட்ருவாங்க.
அதான் அதான் நம்மகிட்ட கேட்லாக் மெயின்டைன் பண்ணிக்கலாண்ணா.
கேட்லாக் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் இன்டீரியர் ஃபோட்டோ எல்லாமே இருக்குங்க.
ஓகே, அதில் பார்த்துக்கலாம்.
நீங்கள் எனி டவுட் வந்து எப்போ வேணாலும் கால் பண்ணலாம்.
ஓகேங்க.
Maruti Suzuki Wagon R V X I one point two இன்ஜினுங்க. One litre கிடையாது, ஒன் பாயிண்ட் டூ இன்ஜினு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Salem registration, single owner.
Single owner.
ஆ ஆமாங்க. கம்பெனி சர்வீஸுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
வேகனாரும் நல்லா டால் பை செக்மெண்ட் தான்.
ஆ ஆமாங்க. பேஸ் நல்லா இருக்குங்க.
அதான்
நியூ வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிறிஸ்டா ரிசல்ட்டே இருக்கும்.
செமையாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
எனக்கு ப்ரைஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி கேட்குறாங்க பிரதர். ஒரு அஞ்சு எழுபத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க.
ஓகே ஓகே
லோன் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் பண்ணலாங்க.
ஃபைவ் லேக்ஸ் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா சேர்த்தியே பண்ணலாம். ஃபைவ் லேக்ஸ் மேக்ஸிமம் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. அடுத்துங்கண்ணா?
இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸுங்க. ட்ரெண்ட் லைன், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒன்னே கால் லட்சம், கம்பெனி சர்வீஸு, டீசல் வேரியண்ட்டுங்க, செகண்ட் ஓனர்.
செகண்ட் ஓனர், டீசல்.
இது வண்டி எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
எல்லாமே செலக்ட் பண்ணி தான் எடுத்துருக்கீங்க. பாடி லைன் பக்கா தெளிவாக இருக்குது.
ஆ ஆமாங்க பிரதர். நம்ம வண்டி எடுக்கிறதே செலக்ட் பண்ணி தான் எடுப்போம் பிரதர்.
அதான்
Inbuilt music system வந்துருங்க. Leather seat cover, front extra bumper போட்டிருக்கிறாங்க.
ஏசியில் பக்காவாக இருக்கும்.
ஏசி, சஸ்பென்சரு எல்லாமே பக்காவாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
பிரதர், ப்ரைஸ் ஃபைவ் டுவெண்ட்டி கேட்குறாங்க. ஃபைவ் லேக் பண்ணலாம். லோன் வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா all over Tamil Nadu five lakh loan பண்ணி தர்றேங்க.
ஓகேண்ணா, ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருந்தால் போதும்.
பிரதர், ஃபுல் லோனே பண்ணிக்கலாம் பிரதர்.
ஃபுல் லோனே பண்ணிக்கலாங்களா?
ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணிக்கலாம்.
Okay ஓகே ஓகே.
profile நல்லா இருக்கணும். சிபில் நல்லா இருந்ததுன்னா ஓகே.
ப்ரொஃபைல் பக்காவாக இருந்தால் ஓகே.
ஆ ஆமாங்க. மாருதி சுசுக்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒன்று இருபது ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ், ஆட்டோமேட்டிக்குங்க. விஎக்ஸ்ஐயில் ஆட்டோமேட்டிக்கு ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ் இருக்குது.
ஆட்டோமேட்டிக் ஒரு ப்ளஸ்ஸு, எல்பிஜி ஒரு ப்ளஸ், ரெண்டு இருக்குது.
ஆ ஆமாங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. Second owner.
Okay.
Leather seat cover இருக்குது. இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டயர் நாலு டயர் செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ஆட்டோமேட்டிக் கார் தரவங்களுக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஆ ஆமாங்க. ஆட்டோமேட்டிக்கில் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்குங்க. எல்பிஜி இருக்குது.
சூப்பர். ப்ரைஸ் சொல்லுங்கள்.
பிரதர், இது வந்து ஃபோர் டென் கேட்குறாங்க பிரதர். த்ரீ நைன்ட்டி ஃபைனல் பண்ணலாங்க.
ஓகே, த்ரீ நைன்ட்டி பண்ணலாம்.
ஆ ஆமாங்க. பதிமூணு, Tiruppur registration, second owner.
Second owner. இது லோன் பண்ணிக்கலாம், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன்.
லோன் பண்ணிக்கலாங்க. Three lakhs three twenty five அது மாதிரி பண்ணிக்கலாங்க லோன்.
ஓகேங்க. அடுத்து ஸ்கோடா கலக்கலான்னு இருக்குது.
ஸ்கோ ஆ ஆமாங்க. ஸ்கோடா ரேபிட் எலிகன்ஸுங்க, top end model.
Top end model,
ஆ ஆமாங்க. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ஜினுங்க.
three J zero four,
TDI diesel. ஆமாங்க.
ஃபேன்சி நம்பராக இருக்குங்க.
ஆ ஃபேன்சி நம்பரு. ஒன்று முப்பத்தெட்டு ஓடி இருக்குங்க brother. Leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குது. நாலு டயர் நியூ டயருங்க. அலாய் வீல், ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க.
இன்ஜின் நல்ல குவாலிட்டியா?
இன்ஜின் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
Okay. Skoda Rapid Elegance price எவ்வளோங்க?
பிரதர், ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. த்ரீ எயிட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க.
த்ரீ எயிட்டி ஃபைவ் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க. த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
மாருதி சுசுகி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனருங்க. ஒன்று இருபத்தி மூணு, கம்பெனி சர்வீஸ்.
ஒன்று இருபத்தி மூணு கம்பெனி service.
ஆ ஆமாங்க.
Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் இருக்குது. Music Inbuilt music system இருக்குது.
Swift.
கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
Okay okay.
Second owner. வண்டி குவாலிட்டியாக இருக்கும் brother.
Maximum single owner, second owner தான் இருக்குங்க.
ஆ ஆமாங்க பிரதர். இது வந்து பார்த்தீங்கன்னா price three eighty five customer final கேட்குறாங்க. ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி அது மாதிரி ஃபைனல் பண்ணி தர்றேங்க.
ஓகே, லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்.
ஃபியட் ஃபுன்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனரு. ஒன்னே கால் லட்ச ஒன்னே கால் லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசலுங்க.
Diesel colour செம்மையாக இருக்குது.
ஆ ஆமாங்க.
ரெட் கலர்
டீசல் ஸ்விஃப்ட்டுக்கு வர்ற சேம் இன்ஜின் தாங்க.
ஸ்விஃப்ட்டோட இன்ஜின் தான் வரும்.
ஸ்விஃப்டோட இன்ஜின் தான்.
Okay okay.
Condition நல்லா இருக்குங்க.
Fiat Punto
ஆமாம். லெதர் சீட் கவர் இருக்குது. மியூசிக் சிஸ்டம் சோனி சிஸ்டம் போட்டிருக்குறாங்க.
சோனி சிஸ்டம் போட்டிருக்காங்க.
ஆ ஆமாங்க.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
டூ எயிட்டி ஃபைவ் கோட் பண்ணுறாங்க brother final.
Two eighty five.
ஆ ஆமாங்க. டூ செவன்ட்டி அது மாதிரி ஃபைனல், வெரி ஃபைனல் பண்ணலாங்க.
ரெண்டாயிரத்தி பா
பேங்க் லோன் வந்து ரெண்டு ஐம்பது பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, பண்ணித்தரேன்.
பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஓகே.
ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ்எல்லுங்க, எயிட் ஹண்ட்ரட் சிசி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், எண்பத்தேழாயிரம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸுங்க.
இப்போ காம்பாக்டான ஃபேமிலியில் ரெனால்டு கிட்டு தான் எடுக்கிறாங்க.
திருப்பூர் ஆ ரெனால்டு குவிட் வந்து ஒரு சின் குட்டி ஃபேமிலிக்கு நல்லா ஆ ஆமாங்க, சூட்டபுளான வண்டி.
சூட்டபுளாக இருக்கும்,
சிட்டி டிரைவிங்க்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கும். ஃபியூச்சர்ஸ் எப்படின்னா?
ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க.
ஓகே
சீட் கவர் வந்து ஓவர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, single owner, ஆ local number.
okay. Local number தான்.
Two seventy five customer ஃபைனலாக கோட் பண்ணுறாங்க. ஏதோ நெகோசியபிள் பண்ணி தர்றேங்க.
லோன் போய்க்கலாம்.
லோன் வந்து ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க.
ரெண்டு ஐம்பது பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ரெனால்டு குவிட் ஆர்எக்ஸ்டி ஆப்ஷனலுங்க, செகண்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, தொண்ணூற்றி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், திருச்செந்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. நாலு டயர் நியூ டயர், அறுபத்தி மூணாயிரம் ஓடி இருக்குங்க. Leather seat cover, touch screen system, reverse camera எல்லாமே வந்துருங்க.
எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
ஆ ஆமாங்க. ஆர்எக்ஸ்டிங்க.
Renault Kwid R X T
ஆ ஆமாங்க. டியூ டியூ லேயர் பேக் வந்துருங்க.
dual airbag வந்துடும்.
ஆ ஆமாங்க. Three eighty five final quote பண்ணுறாங்க.
ஓகேங்க.
ஏதோ ஃபைவ் தௌசண்ட் அது மாதிரி பெருசாக நெகோசியபிள் பண்ண முடியாதுங்க. ஏதோ ஒரு ஃபைவ் தௌசண்ட் அது மாதிரி நெகோசியபிள் பண்ணி தர்றேங்க.
லோன் போய்க்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தம் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்ண்ணா. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு ரெனால்டு கிட்ட இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆ ஆமாங்க.
ரெண்டு கார் பார்த்தாச்சு, அடுத்து மூணாவது கார் சொல்லுங்கள்.
ஆ ஆமாங்க. இது பதினெட்டுங்க, சிதம்பரம் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஐம்பத்தொம்போதாயிரம் ஓடி இருக்குது, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க, ஆர்எக்ஸ்டி.
ஐம்பத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது.
ஆமாங்க, thousand CC.
Okay okay. Automatic.
ஆ ஆமாங்க. இந்த ரெண்டு குவிட்டுமே தௌசண்ட் சிசிங்க, Silver and green, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க.
Okay okay. சூப்பர்ண்ணா.
ஐம்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்ரு, ஆர்எக்ஸ்டி ஆப்ஷனல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க பிரதர்.
ஓகே.
லேடிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு, அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆட்டோமேட்டிக் தேடிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாங்க.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
ப்ரைஸ் வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ் கேட்குறாங்க பிரதர். பேசினா ஒரு த்ரீ சிக்ஸ்டி அது மாதிரி பண்ணலாங்க.
லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணிக்கலாம்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. மூணு கிட்டு பார்த்தாச்சுங்க.
ஆ ஆமாங்க.
அடுத்ததுண்ணா
அடுத்தது இயானுங்க, ஹுண்டாய் இயானுங்க, Magna plus, one litre engine, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, second owner, T N forty two, Tiruppur registration, white colour,
Magna plus. Okay. Second owner. Okay okay.
Leather seat cover போட்டிருக்கிறாங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க.
ஏன்னு நல்லா காம்பேக்டாக இருக்குது.
ஆ ஆமாங்க.
டயர் பாயிண்ட் நல்லா இருக்குங்கண்ணா.
டயர் பையன் நல்லா இருக்குங்க. செவன்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குங்க.
அண்ணா ஏன் நீட்டாக இருக்குண்ணா? ப்ரைஸ் சொல்லுங்கள்.
ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க brother. Two seventy five final பண்ணலாங்க.
Okay,
all over Tamil Nadu loan பண்ணி தர்றாங்க.
லோன் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஐம்பது அது மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க. ப்ரொஃபைல் மட்டும் எலிஜிபிள் இருக்கணும்.
சூப்பர்ண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐங்க.
ஆல்டோ கேட்டன் ஆல்டோ
செகண்ட் ஓனரு, அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company proper company service record. Leather seat cover இருக்குது. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்குங்க. Silver colour.
Alto நிறைய கஸ்டமர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாங்க.
அது சில்வர் கலர் பளபளன்னு இருக்குங்க.
ஆ ஆமாங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க பிரதர்.
ஓகேங்க.
Two sixty five very final பண்ணலாம்.
டூ சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க. லோன் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி தர்றேங்க.
லோன் பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணா.
மாருதி ஆல்டோ விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. சூப்பர்.
ஆ ஆமாங்க பிரதர். இதில் வந்து leather seat cover, touch screen system, நாலு டோர் பவர் விண்டோ ஆல்டர் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க. பவர் விண்டோ போட்டிருக்காங்க.
ஆ ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடில் பவர் விண்டோ வந்து ஃப்ரண்ட் டோருக்கு மட்டும்தான் வரும். இது நாலு டோர் பவர் விண்டோ போட்டிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க.
மோடிஃபை பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாங்க.
நீட்டாக இருக்குது. சீட் கவர்லேருந்து எல்லாமே பெஸ்ட்டு.
ஆமாங்க. நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நாலு டயரும் வந்து நியூ டயர் போட்டிருக்கிறாங்க.
டச் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாங்க. லெதர் சீட் கவர், இன்டீரியர் சூப்பராக இருக்குங்க.
ஏசியில் பக்காவாக இருக்குங்க.
ஏசி எல்லாமே நல்லா இருக்குங்க. எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது பிரதர்.
ஓகேங்க.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
பாடி லைன் பக்கா தெளிவாக இருக்கும்.
ஆ ஆமாங்க.
நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் வேணா
பிரதர், இது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஃபைனல் கேட்குறாங்க. நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
த்ரீ லேக்ஸ் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா த்ரீ லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க.
ஓகேங்க.
ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர். இது நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயர் புதுசு. லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்கும். வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
Proper service record.
All vehicle நம்ம கிட்ட இருக்கிறது பூராமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க.
சூப்பர். செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறீங்க.
ஆ ஆமாங்க. நாலு நியூ டயர் போட்டிருக்கிறாங்க பிரதர். இது three thirty five final கேட்குறாங்க.
ஓகே okay ஓகேங்க.
Three twenty five very final பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தர்றாங்க.
ப்ரொஃபைல் பக்கா வந்தால் போதும்.
ஆ ஆமாங்க. த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணி தர்றாங்க.
த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகே
ஹோண்டா பிரியோ எஸ் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர். எஸ் வேரியண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வந்து கம்பெனியில் ஃபிட் பண்ணியிருக்காங்க பிரதர். நாலு new tyre, touch screen system, leather seat cover இருக்குது.
ஓகேங்க.
செகண்ட் ஓனர், எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு. எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க.
பிரியோ
ஆ ஆமாங்க.
பாடியெல்லாம் பக்காவாக இருக்குது.
பாடி லைன் பக்காவாக இருக்குங்க. சிட்டிக்குள்ளே ஓட்டுற கம்பேக்ட் வெஹிக்கிளுங்க.
ஓகேண்ணா, ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபைனல் கேட்குறாங்க. த்ரீ தேர்ட்டி ஃபைவ் ஃபைனல் பண்ணலாங்க. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தர்றேங்க.
மேக்ஸிமம் நம்ம சிங்கிள் ஓனர் செகண்ட் ஓனருங்கிறனால எல்லாமே லோன் பண்ணலாம்.
எல்லாமே லோன் பண்ணி தர்றேங்க பிரதர்.
ஓகேண்ணா. அடுத்த வண்டிங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டேட்டோன் டாட்டா நானோ ட்விஸ்ட்டு எக்ஸ்டி வேரியண்ட்டுங்க. Power power steering, power front ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ஓகேண்ணா.
ஃபேப்ரிக் சீட்டுங்க, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். டிக்கு ஓப்பன் டைப்புங்க இது.
ஓகே ஓகே.
எக்ஸ்டி வேரியன்ட் ட்விஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது டிக்கு ஓப்பன் டைப்பு.
ட்விஸ்ட்டில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது.
ஆ ஆமாங்க.
ஓகே.
ஐம்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குங்க. இதுவும் கம்பெனி சர்வீஸ் தான்.
நேனோ பளபளன்னு இருக்குங்க.
ஆ ஆமாங்க. எதுவும் ரஸ்ட்டு இதெல்லாம் எதுவும் இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்குங்க.
நேனோ ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
பிரதர் இது வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் ஃபைனல் கேட்குறாங்க பிரதர்.
One fifty nine.
ஆ ஆமாங்க. இது வந்து நெகோசியபிள் ஆகாது.
Okay okay. வந்து ப்ரைஸே கம்மியாக தான் சொல்லியிருக்கீங்க.
ப்ரைஸ் வந்து ரீசனபிள் ப்ரைஸ் பிரதர்.
இதுக்கு எவ்வளோண்ணா அது லோன் போய்க்கலாங்கண்ணா?
பிரதர் லோன் வந்து பார்த்தீங்கன்னா இது லோக்கல் ஃபைனான்ஸில் தான் பண்ண முடியுங்க பிரதர்.
ஓகே.
கொங்கு பெல்ட்டாக இருந்ததுன்னா நான் பண்ணி தர்றேங்க.
Local finance
ஆ ஆமாங்க. வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு மட்டும் லோக்கல் ஃபைனான்ஸில் அவங்க வாங்கிட்டு போய் அங்கே லோன் போட்டுக்கலாம்.
அவங்க வாங்கிட்டு போய்ட்டு அங்கே போய் போட்டுக்கலாம். அங்கே போட்டுக்கலாம் அவங்க ஊரில்.
இல்லைன்னா நீங்கள் வந்த ஆர்சிக்கு அனுப்பிச்சி விட்றேங்க. லோன் ரெடி பண்ணிட்டு கூட நீங்கள் வந்துக்கலாம்.
ஓகே, வந்துக்கலாம். ஓகேங்க.
மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. கம்பெனி சர்வீஸ் பிடிஎஃபே தர்றேங்க இந்த வண்டிக்கு.
பிடிஎஃப் ரெக்கார்டே வாங்கிக்கலாம்.
ஆ ஆமாங்க. எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸு, சிங்கிள் ஓனருங்க.
சிங்கிள் ஓனர்.
ஆ ஆமாம். Leather seat cover போட்டிருக்கிறாங்க.
M R F
இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க.
M R F tyre போட்டிருக்காங்க.
எம்ஆர்எஃப் டயருங்க.
நீட்டாக. ப்ரைஸ் வேணா?
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபைனல் கேட்குறாருங்க கஸ்டமரு.
ஓகே,
பேசினா வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாம்.
சூப்பர்ண்ணா. லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஏசிங்க. ரெண்டாயிரத்து அஞ்சு மாடலுங்க. மூணு ஓனரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முட்டு எஃப்சி இருக்கும். எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கும்.
நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க இந்த வண்டி,
ஆ ஆமாங்க. லோ பட்ஜெட்டில்.
தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
நம்மகிட்ட பாருங்கள், எல்லா எல்லா வகையான கார்ஸும் நம்மகிட்ட இருக்குது.
கம்பெனி சீட் கவருங்க.
மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. நான் சொல்லுங்கள்.
ஆ, மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க.
மாருதி எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
எண்பது ரூபா ஃபைனல் கேட்குறாங்க பிரதர். எழுபது ரூபா வெரி ஃபைனல் பண்ணலாங்க.
ஓகேங்க. எழுபது ரூபா பண்ணலாம்.
ஆ ஆமாங்க.
சூப்பர். லோ பட்ஜெட் எடுக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்ஷன்.
லோ பட்ஜெட் எடுக்கிறவங்களுக்கு ஓகே. கொங்கு பெல்ட்டில் இருக்கிறவங்களுக்கு லோன் பண்ணலாங்க.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாம்.
ஆ, லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியும். மாடல் கம்மி, அதனால லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியும். வெளியூர்லேருந்து வர்றாங்கன்னா அவங்க அங்கேயே அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நான் ஓட்டி போகிறவங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில்
ஓட்டி பழகிறதுக்குங்க லோ பட்ஜெட்டில் நல்ல காருங்க.
நல்ல கார் நம்மகிட்ட இருக்கு.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா.
மகேந்திரா பொலீரோங்க, ஜெட்டலக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸுங்க. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. டிஎன் ஐம்பத்தொன்று நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷன். பாடி லைன் நூற்றுக்கு நூறு இருக்கும்.
பொலிரோ
ஆ, பொலீரோ ஒயிட் கலரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
பொலிரோ ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
பிரதர் இது ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ஃபைனல் கேட்குறாங்க பிரதர். ஃபைவ் சிக்ஸ்டி அது மாதிரி பண்ணலாங்க.
பண்ணலாங்க. லோன் பண்ணலாங்களா?
லோன் பண்ணிக்கலாங்க. ஃபோர் லேக் லோன் பண்ணிக்கலாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் போதும்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால்.
ஓகே.
மகேந்திரா பொலீரோ எஸ்எல்இ வேரியண்ட்டுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸுங்க. Leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குது. பாடி லைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
கேரியர் இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
கேரியர் இருக்குது, பாக்ஸ் கேரியர் போட்டிருக்கிறாங்க. எம் டூ டிஐ இன்ஜினுங்க.
பொலிரோனா ஒரு கெத்து தான் இல்லைங்கண்ணா.
ஆ ஆமாங்க.
அண்ணா பொலிரோ நீட்டாக இருக்குன்னா ப்ரைஸ் எவ்வளோங்க?
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் கேட்குதுங்க பிரதர் ஃபைனல்.
ஓகே ஓகேங்க.
Five eighty customer very final தருவார்.
கொடுப்பாங்கன்னா லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் வந்து all over Tamil Nadu zero down பேமெண்ட்டில் loan பண்ணி தர்றாங்க.
ஃபுல் லோனே பண்ணிக்கலாம்.
ஃபுல் லோன் பண்ணி தர்றாங்க.
அந்த வண்டி அந்த குவாலிட்டியாக இருக்குது.
சிக்ஸ் லேக் எலிஜிபிள். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா சிக்ஸ் லேக் பண்ணி தர்றாங்க.
ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கார் பக்கம் பார்த்துருப்பாங்க.
ஆ ஆமாங்க
எல்லாமே நீட்டாக இருக்குது. பாடிலாம் பக்கா தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பக்காவாக காட்டியிருக்கீங்க. ஸோ இன்டீரியர் வந்து நம்ம மேக்ஸிமம் காட்டலைங்க, ஏன்னா டைமிங் அதிகமாக இருக்கிறனால
பிரதர். இன்டீரியர் வந்து என்னோடய கேட்லாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரு எல்லாமே ஃபோட்டோ இருக்குது.
பார்த்துக்கலாம்.
எனி டவுட்டுங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம்.
ஓகேங்க. சூப்பர்ண்ணா.
ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா இங்கே கார் பார்த்துக்கலாம்.
ஓகேங்க.
மார்னிங் ஆறு மணிக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஓகேங்க.
சிக்ஸ் ஈவினிங் வந்து ஆறு மணி மட்டும் பார்த்துக்கலாம்.
ஏன்னா ஓப்பனிங் டைம் வந்து வெளிச்சமுக்கு எப்போ வந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
சன்லைட் இருக்கு மட்டும் பார்த்துக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்லாம் இல்லை. ஆறு மணிக்கு நம்ம இங்கே வண்டி பார்த்துக்கலாம்.
ஓகே. கால் பண்ணாங்கன்னா வந்து பார்த்துக்கலாம்.
நம்ம வீடு தோட்டம் எல்லாமே இங்கே தானுங்க.
இங்கே தான் வச்சு பண்ணிட்டுருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகேங்க. இருபத்தி லட்சமும் இங்கே தான் பண்ணிட்டுருக்கீங்கண்ணா.
இருபத்தேழு வருஷமாக இங்கேயே தான் பண்ணிகிட்ருக்கேன் பிரதர்.
சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமான கார்ஸாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கார்ஸ் முதல்ல சொன்ன மாதிரி.
ஆ ஆமாங்க.
இப்போ வந்து லோன் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம சொன்ன வண்டி எல்லாமே பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
லோ பட்ஜெட் மட்டும்தான் அவங்களே பண்ணுற மாதிரி வருங்க.
Okay okay
ஒரு ரெண்டு ரெண்டு வண்டி இந்த நேனோ, அப்புறம் எயிட் ஹண்ட்ரடு இது மாதிரி.
ஓகே ஓகே. லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து லோ மாடலுக்கு இருக்கக்கூடிய காசு.
ஏன்னாங்க அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லோன் பண்ணி தர்றேன்ட்டு வேஸ்ட்டாக வெளியூர்லேருந்து வருவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதில் வந்து என்னென்னா ப்ரொஃபைல் நல்லா இருக்கணுங்க.
ம்
சும்மா வந்துட்டு இப்போ வேஸ்ட்டாக அலைய விடக்கூடாது இல்லைங்க.
கண்டிப்பாக வெளியில் வந்து வரும்போது அண்ணனுக்கு கால் பண்ணிட்டு வந்துடுங்க.
அதுக்காக ஆ ஆமாங்க, எங்கிருந்து வந்தாலும் வரும்போது ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுங்க.
கால் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆமாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்கிங் சேல்லாம் பண்ணுறாங்களா?
பார்க்கிங் சேல் பண்ணுறேங்க.
ஓகே ஓகே,
செல்லிங் வண்டி எடுக்கிறோம். கஸ்டமர் வண்டி பார்க்கிங் சேல் பண்ணுறேங்க.
பண்ணிக்கிறோம்.
ஆ ஆமாங்க.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்கணும். எக்ஸ்சேஞ்சும் பண்ணுறேங்க.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சேல் பண்ணாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. லோனு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். ஸோ கிருஷ்ணா கார்ஸில் நீங்கள் கார் எடுக்கணும்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். வரக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்முடைய FUNDLU channel தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
ஆ ஓகேங்க. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.
வணக்கம்.